Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தொட்டில். திருமணமாகி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாத ஒரு தம்பதி. hospital க்கு கணவரை எப்படிடா கூட்டிகிட்டு போகிறதுன்னு தயங்கி தயங்கி இருக்கிற மனைவி. ஆனால் அந்த hospital இல் இவங்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு. கேட்போமா? தொட்டில். அம்மா, வாசல்ல பரங்கி பூவெல்லாம் நட்டு வச்சு கோலமெல்லாம் ரொம்ப அம்சமாக போட்டிருக்கீங்கம்மா என்று சொல்லிக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தாள் பணிப்பெண் லட்சுமி. இன்னைக்கு பாருங்கம்மா எம்புட்டு குளிருதுன்னு என்றவள் நடுங்கியபடியே இழுத்து போர்த்திய புடவை முந்தானியை மேலும் வேகமாக இழுத்து விட்டு கொண்டவளின் குரலிலும் லேசான நடுக்கம் தெரிந்தது அகிலாவுக்கு. இன்னிலிருந்து மார்கழி மாசம் ஆரம்பிச்சிருச்சுல, அதான் கோலமும் குளிரும் என்ற அகிலா தலையில் முடிந்திருந்த ஈரத்துண்டை அவிழ்த்தபடியே, இரு லட்சுமி, காப்பி போட்டிருக்கேன், குளிருக்கு சூடா காப்பி குடிச்சிட்டு பிறகு பாத்திரம் தேய்க்கலாம் என்று சமையலறைக்குள் நுழைந்தாள். இன்னைக்கு கற்பகம் மருத்துவமனைக்கு போயாகணுமே, போன வாரமே இன்றைய தினத்துக்கு பெயரையும் பதிந்தாயிற்று. அவர் எழுந்ததும் எப்படியாச்சும் பேசி சமாளிச்சுட்டு அழைச்சிட்டு போயிடணும் என்று எண்ணியவள் ஷெல்ஃபில் இருந்த டம்ளரை எடுக்க போக அங்கிருந்த இன்னொரு டம்ளர் கைத்தட்டி கீழே விழுந்து ரிங் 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 என்ற சத்தத்துடன் வட்டம் போட்டது. அதை வேகமாக குனிந்து எடுத்த லக்ஷ்மி, அம்மா ஐயா முழிச்சுக்கிட போறாரு என்றாள் பதற்றமான குரலில். மென்மையாக சிரித்த அகிலா, இன்னைக்கு சீக்கிரம் முழிச்சா நல்லதுதான் என்றவளாக இந்தா என்று ஆவி பறக்கும் காஃபி டம்ளரை அவளிடம் நீட்ட காபி கைமாறியது. பூஜையிலிருந்து வந்த சைக்கிள் பிராண்ட் ஊதுபத்தி மணத்தை நரசுஸ் காப்பியின் வாசனை ஜெயித்து கொண்டிருந்தது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று டிவியில் மேடை களை கட்டி கொண்டிருந்தது. காப்பியோடு வந்து சோபாவில் சாய்ந்தவளின் மனம் பாட்டிலில் லயிக்காமல் வேறு சிந்தனையில் வயப்பட்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு கல்யாணம் மட்டும் தை மாசம் கரெக்டா ஆயிருச்சு. அதுக்கு பின்னாலே பதினைந்து தை மாதங்கள் வந்து போயிடுச்சு. அடுத்த வழி பிறக்க காணோம். வழக்கம் போலவே மனசுக்குள் சலிப்பு தட்டியது அவளுக்கு. அங்கிருந்த டீப்பாயில் அவர்களது மருத்துவ ஃபைலை கையில் எடுக்க அது அவளது மனதை போல கனத்து அவர்களது விதியை எந்நேரமும் விளம்பரப்படுத்த தயாராக இருந்தது. கண்ணெதிரே போட்டோவில் ராகவனோடு சிரித்து கொண்டிருந்தாள் அகிலா. அவளது எண்ணங்கள் நழுவத் தொடங்கியது. கல்யாணமாகி முதல் இரண்டு வருடங்கள் முடிந்த நிலையில் ஆபீஸில் அக்கம் பக்கத்தில் என்று தெரிந்தவர்கள் என்று யாரை பார்த்தாலும் கல்யாண சாப்பாடு தான் போடாமல் ஏமாத்திட்டீங்க, சீமந்த சாப்பாடு எப்போ, சீக்கிரமா விசேஷத்துக்கு சொல்லுங்க என்ற ஒரே கேள்வியை தான் உரிமையோடு கேட்டார்கள். அப்பொழுதெல்லாம் வெட்கத்தில் சிரித்து மழுப்புவாள் அகிலா. இன்னும் சிறிது வருடங்கள் சென்ற நிலையில் இவர்களை பார்த்த மாத்திரத்தில் அவர்களின் பார்வையில் ஒருவித வருத்தம் கலந்த விசாரிப்பு இருந்தது.
காலங்கள் செல்ல செல்ல அவர்களே எதுவும் கேட்காமல் மௌனமாக நகர்ந்து கொண்டார்கள். மேலும் அவர்கள் பெண்களின் சீமந்த நிகழ்வின் போது துணை பெண்ணாக வரச் சொல்லி அழைத்தார்கள். பிறகு அதுவும் மறுக்கப்பட்டு அழைக்கப்படுவதையே தவிர்த்த போதுதான் அகிலா வேதனையின் உச்சத்திற்கு சென்று யார் எடுத்துச் சொல்லியும் கேளாமல் தனது வங்கி வேலையை ராஜினாமா செய்தவள் வீட்டுக்குள் முடங்கி போனாள். இருபது வருடத்திற்கு முன்பு அகிலாவும் ராகவனும் தான் அந்த வங்கியில் அதிகமாக பேசப்பட்ட காதல் ஜோடி. இருவர் வீட்டிலும் மறுக்கப்பட்ட காதலுக்கு ஆதரவு காட்டி காவல் நிலையம் வரை சென்று அங்கேயே கல்யாணத்தை முடித்து வெற்றி பெற்றதாக மகிழ்ந்ததும் அந்த வங்கி நண்பர்களே. வாழ்க்கையில் வந்து சேர வேண்டிய வசதிகள் ஒவ்வொன்றாக வந்த பின்பும் அவர்கள் விரும்பியது கிடைக்கப் பெறாத போதுதான் அதுவே விஸ்வரூப பிரச்சனையானது. தங்களை துரத்தும் கவலையிலிருந்து விலகி ஓட வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த போதெல்லாம் பணி நிமித்தம் கிடைத்த ஊர் மாற்றமும் கை கொடுத்தது. சூழ்நிலையில் மாற்றம் இருவரின் மனதிற்கும் மருந்தானது. அம்மா, நான் கிளம்புறேன். இனிமேட்டு போய் சோறாக்கி பசங்களை பள்ளியோடம் அனுப்பணும். அதுங்க ரெண்டும் பாம்பும் கீரியுமா சீறிக்கிட்டு நிக்க போகுது. எல்லாம் என் தலை எழுத்து. கட்டினது புட்டியோட புரளும், அதோட குட்டிங்க கட்டிக்கிட்டு புரளும். புலம்பியபடியே லட்சுமி அவசரமாக சென்றாள். சுயநினைவுக்கு வந்த அகிலா நேரமானதை உணர்ந்து கொண்டு எழுகிறாள். கண்ணாடியின் முன்பு தனது காதோர நரைமுடிக்கு டையடித்து கொண்டிருந்த கணவர் ராகவன், என்ன அகிலா, இன்னைக்கு காலங்காத்தாலேயே மூட் அவுட்டா என்கிறார். இன்னைக்கு நீங்க பேங்குக்கு லீவ் போடுறீங்க என்று இழுத்தவள் தனது கோரிக்கையை சொல்லி முடித்தாள். இந்த வயசுல இனி தேவையா? அதான் நாமளும் பார்க்காத வைத்தியம் இல்ல. ஜாதகம், ஜோசியம், பரிகாரம், கோயில் குளம்னு பார்த்து பார்த்து ஓஞ்சு போயாச்சே. வழியே இல்லைன்னு ஆன பிறகு விட்டு தள்ளு அகிலா. நம்ம குழந்தையும் எங்கேயோ வெளியூர்ல படிச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு மனசை தேத்திக்கோ. இப்பெல்லாம் குழந்தைகள் இருக்கிறவங்களே தனியா தான் இருக்கும்படியா ஆகுது. ப்ளீஸ்ங்க, இந்த ஒரு தரம் மட்டும் கடைசியா ட்ரை பண்ணி பார்த்துடலாமே. இது வேற மாதிரியாம். இந்த டாக்டர் ரொம்ப கைராசியாம். அங்கே போனா நம்ம பிரச்சனை கண்டிப்பா தீர்ந்து போயிரும். விளம்பரத்தை பார்த்து நம்ம பெயரையும் இன்னைக்கு வர்றதா பதிஞ்சு வச்சிருக்கேன். அந்த கடவுள் நம்மை கைவிட மாட்டாங்க. கடைசியா ஒரு தடவைங்க, ஒரு குழந்தையை போல கெஞ்சினால் கேட்டாள் அகிலா. வேண்டாம் வெறுப்பாக ம் என்றவர் சரி நீயும் கிளம்பு என்றார். முகத்தில் மின்னல் அடிக்க துள்ளலுடன் உள்ளே சென்றாள் அகிலா. அவளது நடையில் தான் பெரியதாக எதையோ சாதித்து விட்ட திருப்தி இருந்தது. அடுத்த சில மணி நேரத்தில் அவர்களது கார் காம்பவுண்டு கேட்டை விட்டு வெளியேறியது. அகிலாவின் மனதில் இருக்கும் எதிர்பார்ப்பு அவளது முகத்தில் பிரதிபலிக்க அன்றைய நாளிதழை விரித்து படிக்கத் தொடங்கினாள். எதுவுமே பேசாமல் வேறு சிந்தனையில் காரை ஓட்டிக் கொண்டிருந்தார் ரமேஷ். எல்லாம் அப்பா அம்மா போட்ட சாபமா கூட இருக்கலாம். காதல் தான் பிராப்தம்னு நினைச்சு பெத்தவாளை உதாசனம் பண்ணிண்டு எதிர்ப்பை ஜெயிக்கிற வேகத்தில் நண்பர்கள் சொன்னதை வேதவாக எடுத்துண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னு வில்லங்கமா ஒரு கல்யாணம் செஞ்சுண்டு ச்சே அதான் அதோட அப்படியே நின்னுடுத்து.
இந்த செய்தியை பாருங்க, ஒரு பசுமாடு மூன்று கன்றுகள் போட்டிருக்காம். ஆச்சரியமில்லை என்று கண்களை விரித்தாள் அகிலா. அத்தோட சில இடங்கள்ல பசுமாட்டுக்கு ஊசியை போட்டு ஒரே பிரசவத்துல ரெண்டு மூணு கன்றுகளை கூட போடுற மாதிரி பண்ணுவாங்களாம். ச்ச, இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க, சுயநலக்காரங்க, பசுமாடுங்க பாவமில்லை என்று திரும்பி ராகவனை பார்த்து செய்தித்தாளை காட்டிய அகிலா அவரது முகத்தின் இறுக்கத்தை உணர்ந்து அதை மடக்கி வைக்கிறாள். சிக்னலின் சிவப்பு விளக்குக்கு அடங்கி நின்றது கார். அதற்காகவே காத்திருந்த ஒரு சிறுவன் கைகளில் சில தொட்டில் பொம்மைகளோடு இவை இவர்களை நோக்கி ஓடி வருகிறான். அம்மா அம்மா, கார்ல வாங்கி மாட்டுங்கம்மா என்றபடி அந்த பொம்மைகளை வைத்து ஜன்னல் கண்ணாடியில் தட்டி தட்டி கண்களால் கெஞ்சி கொண்டிருந்தான். வாங்குங்களேன் என்றவள் தனது கைப்பையை எடுக்கப் போக வேண்டாம் என்றவர் குரலில் தீர்மானத்தோடு சிக்னலை பார்க்கலானார். அச்சிறுவனின் முகத்தை பார்க்கும்போது திராணியற்று அவளும் சிக்னலை வெறித்தாள். கணவனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டவளாக, அந்த சின்ன வயசுலே நமக்குள்ளே இருந்த வேகம் எங்கே சாதி அந்தஸ்துன்னு காரணம் காட்டி நம்மளை பிரிச்சுடுவாங்களோன்னு பயந்து போய் தானே அப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம். நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்க வீட்டில் காய்கறிக்கு கூட பேதம் பார்ப்பாங்கன்னு. பிறகென்ன, கல்யாணத்தை முடிச்சுட்டு போனா சரியாயிடும்னு ஆசீர்வாதம் வாங்க வீட்டுக்கு போனா அங்க என்ன ஆச்சு? ரெண்டு வீட்லையும் நம்மள துரோகியாத்தானே பார்த்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வாழ்க்கையை துவங்கியவங்களுக்கு இங்கென்ன வேலைன்னு கேட்டு துரத்தி விட்டாங்களே. நாமளும் தான் என்னத்தை பெருசா சாதிச்சிட்டோம்? இன்னும் ஆரம்பிச்ச இடத்துலயே நின்னுக்கிட்டு இருக்கோம். அவங்க வாழ்க்கையே இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல முடிஞ்சும் போயிருச்சு. எனக்கும் புரியும், அவங்க மனசையெல்லாம் சங்கடப்படுத்திட்டோம்ல, அதான் முளைச்சு நிக்குது தழுதழுத்தாள் அகிலா. என்ன பண்றது, நாம கொடுத்து வச்சது அவ்வளோதான். சரி சரி அழுதுடாத என்றவர், இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், எங்கே அந்த அட்ரஸை காமி என்று நினைவை திசை திருப்பினார். கார் கற்பக மருத்துவமனையை நோக்கி சென்றது. அங்கே வரவேற்பறையில் இளம் வயது கர்ப்பிணி பெண்கள் கையில் ஃபைல்களோடும் கண்களில் ஒருவித எதிர்பார்ப்புடனும் வரிசையில் காத்திருந்தனர். அறைக்குள் பயந்தபடியே உள்ளே நுழைந்தவளை பார்த்து அமரச் சொன்ன டாக்டர் குழப்பத்துடன், நீ யாருமா என்கிறாள். அடுத்த கணம் அந்த பெண் ஓடிச் சென்று டாக்டரின் காலடியில் விழுந்து, டாக்டர் அம்மா, என் பெயர் ஜானகி. குமார் என்னை உயிருக்கு உயிரா காதலிச்சாரு. ரெண்டு வீட்டு எதிர்ப்பையும் மீறி நாங்க கோயில்ல கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். அந்த கோவத்துல என் கணவரை என் வீட்டுக்காரங்க ஆளை வச்சு அடிச்சே கொன்னு புட்டாங்க. நானும் பயந்து போய் எங்க ஊரை விட்டு இங்கே ஓடி வந்துட்டேன். இப்போ எனக்குன்னு யாருமே இல்லை. நீங்க தான் தயவு பண்ணி எனக்கு பிரசவம் பார்த்து விட்டுருங்க டாக்டர், உங்களுக்கு புண்ணியமா போகும் கண்ணீரோடு சொல்லி முடித்தாள் அவள். இதென்ன தர்மாஸ்பத்திரியா? எழுந்துரு எழுந்துரு, அரசு மருத்துவமனைக்கு ஓடு, இந்த மாதிரி கதையெல்லாம் அங்கதான் செல்லும் என்ற டாக்டர் அதே கோபத்தில், சிஸ்டர், இந்த மாதிரி கேஸையெல்லாம் யார் உள்ளே விட்டது? இவங்களை அழைச்சிட்டு போய் வெளியே விடு என்று கத்தினாள். இதை சற்றும் எதிர்பாராத ஜானகி மெல்ல எழுந்து அழுது கொண்டே அங்கிருந்து வெளியேறினாள். அன்றைய பதிவுகளை பார்வையிட்ட டாக்டர், சிஸ்டர், சோனாலி வந்துருச்சா? அவளை அனுப்பு. அழைத்ததும் அழகாக மெல்ல வந்து நின்றாள் சோனாலி.
உனக்கு இது மூணாவது ப்ராஜெக்ட் அப்படிதானே? டாக்டர் ஜி, இந்த வாட்டி ஒரு லட்சம் சம்பளமாக கொடுங்க ஜி. இனிமேல் இந்த தொழிலை விட்டுட்டு நானும் சாதி பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆயிட போறேன் முடிவான குரலில் சொன்னாள் சோனாலி. ம், என்கிட்டயே நீ டிமாண்ட் பண்றியா? அதெல்லாம் உங்க புரோக்கர் கிட்ட பேசிக்கோ. சரி, நீ போய் அங்க வெயிட் பண்ணு, நான் கூப்பிடும்போது வா என்று டாக்டர் காட்டிய நீலத்திரை மறைவில் சென்று மறைந்தாள் சோனாலி. சற்று நேரத்தில் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தார்கள் அகிலாவும் ராகவனும். வரவேற்பறையில் காத்திருந்த இளம் கர்ப்பிணி பெண்களை பார்த்ததும் உள்ளுக்குள் குறுகி போனாள் அகிலா. கூடவே மனதின் ஒரு மூலையில் நம்பிக்கையும் துளிர்த்தது. காதோர நரைத்த முடி அப்போதுதான் அதிகமாக கவனத்துக்கு வந்தது ராகவனுக்கு. எனக்கென்னவோ இதெல்லாம் சரியா தோணல, வாயேன் அகிலா, போயிடலாம். அவளுக்கு மட்டும் கேட்கும் தொனியில் பேசினார். ப்ளீஸ் என்று கண்களால் கெஞ்சிய அகிலா அவரது கரத்தை பற்றி கொஞ்சம் பேசாமல் இருங்கள் என்று மெல்ல அழுத்தம் கொடுத்தவள் அங்கிருந்த சிஸ்டரிடம் சென்று விசாரித்ததும் வாங்க என்று ராகவனையும் அவளையும் அந்த சிஸ்டர் ஒரு அறைக்கு அழைத்துச் செல்கிறார். அங்கே அவர்களுக்காகவே காத்திருந்த டாக்டரிடம் தங்களது ஃபைலை நீட்டிவிட்டு அவளது முகத்தையே இருவரும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர். ஃபைலை திறந்த டாக்டர் கற்பகம் ரொம்ப மும்முரமாக ஒவ்வொரு பக்கமாக திறந்து நிதானமாக படித்தவள் பின் லேசாக உதட்டை பிதுக்கி மெல்ல தலையை உயர்த்தி சான்ஸே இல்லை என்று நல்வாக்கு சொல்லிவிட்டு, don't worry, உங்களைப் போல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மருத்துவமனை என்றாள். நீங்க சம்மதித்தா போதும், அடுத்த பத்து மாசத்துல உங்களுக்கு ட்வின்ஸ் கூட எங்கள் மருத்துவமனை மூலமாக பெற்றுக் கொடுக்க முடியும். பட் உங்களோட கர்ப்பப்பை ரொம்ப சின்ன சைஸில் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால டெஸ்ட் டியூப் பேபிக்கும் சாத்தியமில்லை. வேணும்னா வாடகை தாய் முறையில் முடிச்சுக்கலாம். எங்கள் hospital அதுக்கு ரொம்பவே பிரசித்தம். உங்களைப் போல இருக்கிறவங்களுக்கு நாங்க ஒரு வரப்பிரசாதம். என்ன மொத்தமா ஒரு ஐந்து லட்சங்கள் வரை செலவாகும். பேசிக்கொண்டே சென்றவள், சிஸ்டர் சோனாலியை கூப்பிடுங்க என்று சொல்லி நிறுத்தினாள். திரையை விலக்கி வெளிவந்த சோனாலி ஹிந்தி பட ஹீரோயினை நினைவுபடுத்தினாள். இதோ இந்த பொண்ணு மூலமாக தான் உங்க ப்ராஜெக்டை அக்ரிமெண்ட் போட்டு ப்ராசஸ் பண்ணுவோம். ஒருவேளை உங்களுக்கு இவளை பிடிக்கலன்னா வெளியில உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்கள கூட பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணி புக் செய்யலாம். பட் கொஞ்சம் டிலே ஆகும். அப்படி நீங்க செலக்ட் பண்றவங்களுக்கு நாங்க உடனே டெஸ்டிங் ஆரம்பிச்சிடுவோம், பரவாயில்லையா என்று கச்சிதமாக விற்பனை செய்தாள் அந்த டாக்டர். இதையெல்லாம் கேட்டதும் அந்த இடத்தில் மேலும் உட்கார பிடிக்காமல் நெளிந்தார் ராகவன். இதென்ன வியாபாரம்? அடுத்தவரின் ஏழ்மையை தனக்கு சாதகமாக்கி கொண்டு ஒரு விற்பனை. இதற்கு வாடகை தாய் என்று பெயர் வேறு. சிந்தித்தவர் சட்டென எழுந்தார். மேஜையிலிருந்த தங்களது ஃபைலை எடுத்துக்கொண்டு எதுவுமே பேசாமல் கிளம்பினார். அகிலாவும் ஏமாற்றத்தில் அவரை பின்தொடர்ந்தாள். அறையை விட்டு வெளியேறியதும் பெரிய மனப்புழுக்கத்திலிருந்து மீண்டு வந்தது போலிருந்தது அகிலாவுக்கும். அங்கே காத்திருக்கும் கர்ப்பிணி பெண்களை கண்டதும் அவளின் மனதுள் பரிதாபம் ஏற்பட்டது.
கொஞ்சம் கூட அன்போ பாசமோ இல்லாமல் வெறும் பணத்துக்காக கர்ப்பத்தை சுமைக்கும் யாரோ ஒரு ஹிந்திக்காரி பெற்றுத்தரும் குழந்தையை எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற கேள்வி அவளுக்குள் எழுந்தது. அங்கிருந்து வெளியேறி காரில் ஏறப்போன அகிலாவின் காலடியில் நிறைமாத ஜானகி அம்மா என்று கண்ணீருடன் விழுந்தபோது முதலில் என்ன செய்வதென்றே அறியாமல் திகைத்தாலும் சட்டென்று அவளை தூக்கி நிறுத்தி ஆதரவாக கட்டிக்கொண்டாள் அகிலா. அவளுக்குள் தாய்மை பொங்கி வழிந்தது. அதை கண்ட ராகவன் காரின் பின்கதவை திறந்துவிட அங்கு ஜானகியை அமரச் செய்துவிட்டு அவளது கதையை கேட்டதும் அகிலாவுக்கு தூக்கி வாரி போட்டது. இதே நிலைமை தனக்கும் நடந்திருந்தால்? மனைவியின் மனநிலையை அறிந்து கொண்ட ராகவன், அகிலா, உன் நம்பிக்கை வீண் போகல. ஆண்டவன் மகளோடு பேர குழந்தையையும் சேர்த்தே நமக்கு கொடுத்துட்டாங்க. ஜானகியை நல்லா பார்த்துக்கோ என்கிறார். அதை புரிந்து கொண்ட ஜானகி அவரை பார்த்து கண்ணீர் மல்க, அப்பா ரொம்ப நன்றிப்பா என்கிறாள். அகிலாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. மூவரின் மனம் நிறைந்த நிம்மதியோடு அங்கிருந்து கார் புறப்பட்டது. அதே சிக்னலில் மீண்டும் அந்த சிறுவன் தொட்டில் பொம்மையோடு இவர்களின் காரை நெருங்கவும் ராகவன் ஜன்னல் கதவை திறக்கிறார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பெற்றால்தான் பிள்ளையா என்ன? இவங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷமா குழந்தை இல்லை. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில அந்த hospital போனாங்க. அது அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் மனைவியை புரிஞ்சுக்கிட்ட இந்த கணவன் அந்த ஜானகியவே மகளா ஏத்துக்கிறாங்க. இந்த hospital வந்ததால இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சதோ இல்லையோ, எப்படியோ இவங்க வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது. அந்த ஒரு மனமாற்றமும் இவங்க கிட்ட ஏற்பட்டிருக்கு. குழந்தை இன்மை எல்லாரும் குத்தி காட்டுறாங்க அப்படிங்கிறத விட அதை புரிஞ்சுக்கிற ஒரு கணவன் கூட இருந்தா போதுங்க, நமக்கு எதுவுமே தேவையில்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.